ஆ
டிஎன் தாரக் பிரதர்ஸ் எருதோட வந்துட்டு ஓனர் பேசுறேன் நான்.
சரிங்கண்ணா.
அதுக்கட்டு பண்டிகையில வந்துட்டு மாவட்ட பொருளாளர் இருக்கேன்.
ஆ ஆ. நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க?
சொல்லுங்கண்ணா. ஆனா இப்போ வந்துட்டு காலகாலமா வந்துட்டு நம்ம பகுதியில வந்துட்டு கிருஷ்ணகிரி பகுதியில வந்துட்டு அதுக்கட்டு பண்டிகை வந்துட்டு காலகாலமா நடக்குது. தாத்தா அவங்க முன்னோர்கள்ல இருந்து வந்துட்டு நடக்குது. அந்த பண்டிகையை வந்துட்டு கட்ஜெட்ல வந்துட்டு ஜிஓ கவர்மெண்ட்ல வந்துட்டு ஜிஓல வந்துட்டு இல்ல. வேற எல்லா பண்டிகையும் இருக்கு, ஆனா அந்த பண்டிகை வந்துட்டு இல்ல.
ம் ம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நடக்கிறதே வந்துட்டு பெருசா நிறைய ஆளுங்க வந்துட்டு சேர்ற பண்டிகைன்னா வந்துட்டு நம்ம அதுக்கட்டு பண்டிகை தான். அந்த பண்டிகை வந்துட்டு கட்ஜெட்ல இல்ல, ஜிஓல இல்ல. இப்போ வந்துட்டு நம்ம பண்டிகை வந்துட்டு சட்டமன்றத்துல பேசி எல்லா சட்டமன்ற எம்எல்ஏக்களும் வந்துட்டு பேசி நம்மளுக்கு வந்துட்டு கஜெட்ல கொண்டு வரணும். ப்ளஸ் வந்துட்டு
இந்த பண்டிகை வந்து எதுக்காக நீங்க செய்ய செய்ய செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஆனா இப்- ஆனா இந்த பண்டிகை வந்துட்டு நாம் பிறந்ததுலேருந்து வந்துட்டு இந்த பண்டிகை ஆயிட்டு இருக்கு.
எத்தனை ஆண்டுகளாக நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க?
எங்க அப்பாவை கேட்ட அவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நான் பிறந்ததுலேருந்து இந்த பண்டிகை ஆகுதுன்றாரு. எங்க தாத்தா அவங்க மாதிரி இருக்கிறவங்கள கேட்டா எங்க முன்னோர்களும் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்களும் பண்ணிட்டு இருக்கோன்றாங்க. விவசாயம் வந்துட்டு வருஷத்துல வந்துட்டு விவசாயம் பண்ணும்போது இந்த ஜனவரி பொங்கல் வரும்போது வந்துட்டு அந்த மாடு வந்துட்டு சந்தோஷமா இருக்கணும். அந்த மாட்டுக்கு ஒரு அஹ், என்ன சொல்றது, விளையாடுற மாதிரி வந்துட்டு ஒரு போட்டி வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு ஆண்கள் பெண்கள்ன்ட்டு இந்த விளையாட்டு போட்டி வைக்கிறோம், அந்த மாதிரி தான் இந்த வந்துட்டு அதுக்கட்டு பண்டிகை வந்துட்டு பண்ணும்போது அது விளையாட்டுத்தனமா இருக்கும். அப்போ வந்துட்டு விவசாயம் பண்ணும்போது நல்ல விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுன்றதுனால வந்துட்டு இது பண்றோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, நன்றிண்ணா.